நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே யந்திரங்கள். இதெல்லாம் எப்படின்னா நமக்கு வியாபார வசியம் ஆகிறதுக்கு, குடும்பத்தில் நலன் இருக்கிறதுக்கு, நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான யந்திரங்கள். பிரிண்டட் யந்திரம் இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், கலராக இருக்கும். இதுக்கு பின்னாடி இது வந்து ஃப்ரேமும் போட்டிருக்கு. இது இந்த ஃப்ரேம் வந்து கீழே விழுந்தால் உடையாது, அந்த மாதிரி ஒரு கண்ணாடி. கல்விக்கு, ஞாபக சக்திக்கு, தொழிலுக்கு, காரிய சித்திக்கு, இப்படி எல்லா ரகத்துக்கும் இங்கே வந்து எந்திரம் இருக்குது. இது எங்கே அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம்ங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்யா ருத்ரபீடம் இங்கே தான். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இந்த ஒவ்வொரு எந்திரத்துக்கு பின்னாடியும் பஸ்பம், அதாவது யாக பஸ்பம்னு சொல்லுவாங்க. வியாபாரத்தையோ அல்லது குடும்ப விஷயத்தையோ எது எதுக்கான எந்திரம் இருக்கோ அதற்கான பூஜைகள் செய்து ஹோமங்கள் செய்து அந்த ஹோமத்திலிருந்து பஸ்பம் எடுத்து அந்த பஸ்பத்தை இந்த ஒவ்வொரு எந்திரத்துக்கு பின்னாடியும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரேம் போட்டு பூஜை பண்ணிடுறது. அப்படி எல்லா காரியமும் நடக்கிறதுக்கு தேவையான எல்லா எந்திரங்களும் இருக்குது. தேவைப்படுறவங்க இங்கே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன்லேயும் கேட்கலாம். இதுலேயே இருக்கிற நம்பரு, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலோ ஃபோன் பண்ணாலோ இதை பற்றின விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நிறைய எல்லா எந்திரங்களும் இங்கே முறையாக பூஜிக்கப்பட்டது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா விஷயத்துக்கும் எந்திரம் இருக்குது. இதுக்கு தான் அதுக்கு தான்லாம் கிடையாது. திருஷ்டிக்கு இருக்குது, லாடம் சம்பந்தமான எந்திரம் இருக்குது, காரிய சித்தி எந்திரம் இருக்குது, பணம் சம்பந்தமான எந்திரம் இருக்குது. உங்களுக்கு நோய், அதாவது அஷ்டரோக நிவர்த்தி அமிர்த சஞ்சீவினி எந்திரம்னு நோய் தீர்றதுக்கு இருக்குது. காமாக்கிய எந்திரம் பணம் பொருளுக்கு இருக்குது. ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு அதுக்கும் எந்திரம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் போட்டு ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இடம் எங்கன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பக்கம்ங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ருத்ரபீடம், காமாக்கியா ஆலயம் இருக்கிற இடத்துல தான். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.